ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் மீஷோலேருந்து ஒரு இம்பார்ட்டண்டான கார்டனுக்கு டூ டூல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக தான் அன்பாக்சிங் பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது
சூப்பராக.
பார்த்தீங்களா? இப்போ இதை வச்சு நம்ம ட்ரை பண்ண இதில் ஒரு ஒரு கம்பு கூட குத்திக்கலாங்க, குத்திட்டு கூட பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு, பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. நல்லா இருக்கா?
ம்
One two three four five six seven eight ten eleven twelve இருக்குது. டுவெல் பிளேட்ஸ் இருக்குது. வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், பஸ் பண்ணிக்கோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா களை. இதை நான் வந்து எடுக்க போகிறேன். பாருங்க வருதான்னு பார்ப்போம். வருது. இப்படி தான் பண்ணணும் போல இருக்கு.
நல்லா இருக்கு.
பாருங்க
சீப்பு மாதிரி செய்.
சீப்பு மாதிரி சீவுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நீங்கள் பொசிஷனை மாற்றிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனால் இந்த களை இருக்க தெரிஞ்சவங்களுக்குலாம் இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக செடி வருது.
ஓரளவு பண்ண முடியுது. ஆனால் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் ஓரளவு ட்ரை பண்ணிட்டோம். பரவாயில்லைங்க. கரை கையில் பிடுங்கிறதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே, ஆவரேஜ். எப்படி சீவுறதுன்னு தெரில. இப்படி அடித்தா போகுது.
இந்த குச்சியை மாட்டிட்டு சரி. குச்சியை மாட்டிட்டு கொடுத்துருப்பாங்களே.